Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து kothavarangai Paruppu usili. இந்த பருப்பு உசிலி வந்து அவரைக்காயை வச்சு பண்ணலாம், பீன்ஸ் வச்சு பண்ணலாம். இன்னைக்கு நம்ம வந்து கொத்தவரங்காயை வச்சு பண்றோம், அதாவது கிளஸ்டர் பீன்ஸ். அதை இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பருப்பு உசிலி பண்றதுக்கு வந்து மெயின் இன்கிரீடியன்ட் வந்து துவரம் பருப்பு, கடலை பருப்பு. முதல்ல அதை எந்த ரேஷியோல நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். த்ரீ is to one அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கிறேன். நான் இன்னைக்கு கையாலேயே போட்டுக்கிறேன். இது துவரம் பருப்பு. துவரம் பருப்பு த்ரீ டைம்ஸ் போட்டுட்டேன்னா கடலைப்பருப்பு வந்து ஒரு டைம் போட்டுக்கணும். ரெண்டு இதை வாட்டரை விட்டு ஒரு ஒன் ஹவர் நம்ம ஊற வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா கூட போகிறோம். இன்றைக்கி நம்ம பருப்பு உசிலி வந்து கொத்தவரங்காய் வச்சு பண்ண போகிறோம், அதாவது கிளஸ்டர் பீன்ஸ். கிளஸ்டர் பீன்ஸுங்கிறது இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப பிஞ்சு ஆக்சுவலி. இந்த கொத்தவரங்காய் ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி கடையில், அவ்வளோ பிஞ்சாக கிடச்சிது. ஃபர்ஸ்ட் இது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கொத்தவரங்காயை நம்ம குட்டியாக பொடி பொடியாக நான் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிட்டுடலாம் காயை. இப்போ காயை நல்லா நம்ம வாஷ் பண்ணி வாட்டர் எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டாக வாட்டர் கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்டீம் தான் பண்ண போகிறோம் அந்த வெஜிடபிளை. ஸோ அதில் கொஞ்சமாக நான் இது டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். Next salt. இப்போ டர்மரிக் பவுடர் சால்ட் ரெண்டையுமே நல்லா பெசரி விட்டுட்டுறேன். இதில் வாட்டர் கிடையாது, வாட்டரை ஃபுல்லாக நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோம் வாஷ் பண்ணி. ஸோ இதை நல்லா பெசரி விட்டுண்டு இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட் எடுத்துட்டுருக்கேன். நம்ம யூஸ்வலி இட்லி பிளேட்டில் துணி கட்டி வாப்போம் இல்லையா, அந்த மாதிரி இட்லி பிளேட் எடுத்துட்டுருக்கேன். அதில் அப்படியே அந்த உப்பு மஞ்சள் பொடி பெசரி நான் வெஜிடபிளை ஸ்டீம் பண்ண போகிறேன். இது ரொம்ப சாஃப்ட் வெஜிடபிள் தான், சீக்கிரம் வெந்துடும். ஸோ இப்போ வெஜிடபிளை வந்து நல்லா ஸ்டீம் பண்ணிட்டு வந்துடலாம் நம்ம. இது ஒரு டென் மினிட்ஸ் வச்சா போகிறோம், நல்லா குக் ஆகிடும். இதில் உள்ள மினரல்ஸ் எதுவுமே லாஸ் ஆகாது. மோரோவர் நமக்கு வந்து நல்லா க்ரீனாக இருக்கும் காயும். ஸோ பருப்பு இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஊறி எடுத்து இதில் உள்ள வாட்டரை ஃபுல்லாக எக்ஸஸ் வாட்டர் எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணி ட்ரெயின் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ மிக்சியில் வந்து இந்த பருப்பு நம்ம ஊற வச்ச பருப்பை வந்து லேசாக சாய்ச்சின்னு வர போகிறோம். அதுக்கு காரத்துக்கு வந்து ரெட் சில்லி எடுத்துட்டுருக்கேன், மூணு சில்லி எடுத்துட்டுருக்கேன். கறிக்கு எப்போவுமே ரொம்ப காரம் போட வேண்டாம். ஸோ மூணு சில்லி எடுத்துட்டுருக்கேன். நம்ம ட்ரெயின் பண்ணி வச்சிருந்த பருப்பு, ஊற வச்சிருந்த பருப்பு இருக்கு இல்லையா, வாட்டரை ட்ரெயின் பண்ணிவிட்டு அதை அப்படியே மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் பருப்பு எல்லாத்தையுமே. இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம காய் ஸ்டீம் பண்ணுறதுக்கு சால்ட் போட்டுருக்கோம். ஸோ கா கம்மியாக போட்டுக்கணும், சால்ட்டை பார்த்து போட்டுக்கணும் நம்ம. இதை அப்படியே த ஜலமெல்லாம் எதுவுமே விட வேண்டாம். அப்படியே மிக்சியில் வந்து ஒன்று லொத்தையாக நல்லா சாச்சுன்னு வந்துடுறேன். இன்றைக்கி நம்ம பண்ணுற பருப்பு உசிலியில் ஆக்சுவல் நான் பெருங்காயம் போடல. பெருங்காயம் போட்டு பருப்பு உசிலி பண்ணால் இன்னமும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வேணுங்கிறவா போட்டுக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எந்த ஸ்டேஜில் போடணும்னா இப்போ நம்ம மிக்சியில் வந்து அந்த பருப்பு அரைக்கிறோம் இல்லையா, மிளகா வத்தல், சால்ட்டு, இந்த பருப்பு மூணையும் அரைச்சிக்கிறோம் இல்லையா, அது கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் பெருங்காயமும் போட்டு அதை அரைச்சுட்டேன்னாக்கா நான் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பருப்பு உசிலி. ஊற வச்சிருந்த பருப்பை இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கணும். நான் அரைச்சின்னு வந்துட்டேன். வாட்டர் விடக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். இதையும் இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு போகிறோம். நம்ம எல்லாருமே இட்லி பிளேட் வச்சுட்டு இருப்போம் இல்லையா, அதில் இதை அப்படியே வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம உசிலி பருப்பு உசிலி பண்ணோம்னா ஆயில் கன்சம்ஷன் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாகும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறது.
நிறைய பேர் இந்த பருப்பு உசிலியை வணக்கிண்டு பண்ணுவா எண்ணெய் விட்டு, அது ரொம்ப ஆயில் ஜாஸ்தியாகும். இந்த மாதிரி பண்ணினா ஆயில் கம்மியாகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இதை நான் அப்படியே இப்போ ஸ்டீம் பண்ணிட்டு வரேன். ஆல்ரெடி நம்ம காயை ஸ்டீம் பண்ண வச்சு டென் மினிட்ஸ் ஆயிடுத்து. காய் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ இப்போ அதே இதில் நம்ம ஸ்டீம் பண்ணிக்கிறதுக்குள்ள உசிலி, பருப்பு உசிலி இருக்கு இல்லையா, அதையும் இதில் வச்சு மூடி வச்சிடுறேன். ஒரு டென் மினிட்ஸில் இதுவுமே நல்லா வெந்து போயிடும். நல்லா பருப்பு, இந்த பச்சை பருப்பு நம்ம ஊற வச்சுட்டு அரைச்சிட்டோம் இல்லையா, அது நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணிட்டு வந்த வெஜிடபிளை வந்து அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதை இது நல்லா வெந்திருக்கும், நல்லா வெந்துடும். ஸ்டீமில் ஸ்டீம் பண்ணும் போது காய் வந்து இதில் வாட்டர்லாம் எதுவுமே இருக்காது. பட் சால்ட்டு டர்மரிக் பவுடர் போட்டு நம்ம நல்லா குக் பண்ணி வச்சுட்டோம் இதை. ஸோ நம்ம பருப்பு உசிலிக்குள்ள பருப்பை வந்து ஸ்டீம் பண்ண வச்சு டென் மினிட்ஸ் ஆகிடுது. இது நல்லா குக் ஆகிருக்கும், ஹார்ட் ஆகிடும். நீங்கள் தொட்டு பார்த்தா தெரியும், நல்லா கெட்டியாயிருக்கும். ஸோ பருப்பு இப்போ நல்லா வெந்திருக்கும். இது ஆறினோடனே இதை நான் என்ன பண்ணுவேன்னா, நீங்கள் கையால் கூட நல்லா உடச்சி பிரேக் பண்ணி விட்டுக்கலாம். பட் நான் மிக்சியில் போட்டு இதை ஒரு திருப்பு திருப்பின்னு வந்துடுவேன். ஸோ இது அது நல்லா உதிர் உதிராயிடும் உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டோம்னாக்க. ஸோ இப்போ நம்ம மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் அப்படி கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துட்டோம்னா நல்லா பூ பூவாக நல்லா உதிர் உதிராகிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு சட்டியில் நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சுட்டு இருக்கிற காய் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் வந்து இதை லேசாக ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கட்டி தட்டாமல் அதையும் இதில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். மிக்சியில் லேசாக ஜஸ்ட் ஒரு பல்ஸ் போட்டால் நல்லா உதிர்ந்துடும். இதை வந்து இப்போ ஆயில் நான் இதில் எதுவுமே விடல. அப்புறம் எல் சால்ட்டு டர்மரிக் பவுடர் எல்லாமே ஏற்கனவே நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ ஜஸ்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மாத்திரம் விட்டுடலாம், ஒரு டூ மினிட்ஸ் அவ்வளோதான். அதுக்குள்ளே நான் சட்டியில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுண்டு கடுகை தாளிச்சு கொட்டிக்கலாம். அது அப்படியே கடுகு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதில் வந்து நமக்கு ஆயில் வந்து ஒரு பாயிண்ட் கூட நான் விட்டுக்கல, வெறும் தாளிச்சு கொட்டுறதுக்கு மாத்திரம் தான் ஆயில் விட்டுருக்கேன். அது கோகோனட் ஆயில் தான் ரொம்ப நல்லா இருக்கும் எப்போவுமே உசிலிக்கலாம். ஸோ சூப்பர் டேஸ்டியான ஒரு பருப்பு உசிலி நம்ம ரெடி பண்ணிட்டோம். கொத்தவரங்காய் பருப்பு உசிலி ரெடி பண்ணிட்டோம். இதில் இதில் ஒரு ரெண்டு ஆர்க்கு கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வேணும்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம் ஸ்டீம் பண்ணும்போது. அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஏன்னா கொத்தவரங்காய் கொஞ்சம் துவப்புங்கிறதுனால பண்ணிக்கலாம். பட் இன்றைக்கி நான் வந்து எதுவுமே ஆட் பண்ணல சுகர்லாம். இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி பண்ணுறதுனால அப்படியே உதிர் உதிராகவும் இருக்கும் கறி, டேஸ்ட்டும் ஆசமாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டியான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.